உழவர் உலகம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
மசாலா பொருட்கள் தயாரிப்பு நுட்பங்கள் குறித்து திருவள்ளூர் மாவட்டம் மணலி K .ராஜேஷ் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
மிளகாய்த்தூள், மசாலா பொடி இதெல்லாம் செய்து விற்பனை செய்கிறதா கேள்விப்படுறோம். அந்த தொழிலில் எப்படி ஆர்வம் வந்ததுங்க உங்களுக்கு?
நமக்கு வந்து நான் ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் இயர்ஸாக கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அக்ரி பேக்ரவுண்டு இருக்கிறதுனால ஸோ அக்ரி சார்ந்த ஒரு ப்ராடக்டை நம்ம அது அது சார்ந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எய்மில் தான் வந்துட்டு ஸோ இந்த ப்ராடக்டை நம்ம எடுத்து கையில் எடுத்துருக்கோம் சார்.
ம். அக்ரி பேக்ரவுண்ட்னா என்ன, விவசாயம் செய்கிறீங்களா?
விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். நிலம் இருக்குது.
அப்பா வந்து பேசிக்காக ஃபார்மர் தான். ஸோ ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் ஏக்கர்ஸு நம்மக்கிட்ட இருக்குது.
ம். ம்.
ஸோ அதை வச்சு பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போது இந்த ப்ராடக்ட்டை நம்ம ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இதுலேருந்து ஒரு ப்ராடக்ட் பண்ணி நம்ம பிஸ்னஸாக கொண்டு வரணுன்றது தான் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ம். விவசாயத்தில் என்னெல்லாம் செய்வீங்க, பயிர் செய்வீங்க?
நம்ம மெயினாக சில்லி ஃபார்மிங் பண்ணிகிட்ருக்கோம் சார், மிளகாய்.
மிளகா. ம்.
ஸோ இந்த மிளகாயிலேருந்து நம்ம மசாலா இனிஷியலாக கொண்டு வரோம். இதுலேருந்து நம்ம அடிஷ்னலாக மற்ற ப்ராடக்டெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் ஒரு செட்டப் யூனிட்டாக போட்டிருக்கோம் நம்ம.
ம். இப்போது மிளகாய் தூள், அதிலேருந்து மசாலா பொடி தயார் பண்ணுறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
வெறுமனே மிளகாய் தூளை வந்து அரைச்சி விற்கிறீங்களா, இல்லை மிளகாய் தூளை மசாலா பொடியாக செய்து?
மசாலாவாக கன்வெர்ட் பண்ணி பண்ணுறோம் சார்.
ம்.
மிளகாத்தூளோட மற்ற ஐட்டம் இன்க்ரீடியன்ட் எல்லாமே யூஸ் பண்ணி நம்ம பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ம். அதில் இப்போது மசாலா பொருட்களாக, மசாலா தூளாக அதை வந்து செய்யணும் அப்படின்னா அதுக்கு என்னென்னலாம் நீங்கள் சேர்க்க வேண்டியிருக்குங்க மிளகாய் தூள் கூட?
நம்ம யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேடு இப்போ வீட்டில் மிளகாத்தூளை பொறுத்த வரைக்கும் கடை மிளகாத்தூள் நிறைய பேர் யோசிக்க மாட்டாங்க. ஸோ எல்லாமே வீட்டில் தான் நம்ம பிளான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு ஹோமில் பண்ணக்கூடிய ஒரு குவாலிட்டியில் நம்ம கொடுக்கணுன்ற ஒரு கான்செப்டில் தான் வீட்டில் எப்படி நம்ம எல்லாம் மிளகு சீரகம் எல்லாமே போட்டு பண்ணோன்ற ஒரு அந்த ஒரு மெத்தடில் தான் நம்ம ஃபுல்லாகவே ட்ரை பண்ணி ஹோம்மேடு குவாலிட்டியாக நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
ஸோ இது வந்து எல்லா ஹோம்மேடு கஸ்டமரும் லைக் பண்ணுறாங்க. ஒன்ஸ் யூஸ் பண்ணவங்க கண்டிப்பாக அதை வந்து மறுபடியும் வாங்கக்கூடிய ஒரு கண்டிஷனில் இருக்குது.
சாதாரணமாக வீடுகள்லேயே மிளகாத்தூள் அரைப்பாங்க.
ஆமாங்க,
இப்போ வந்து குழம்புக்கு வந்து மிளகாத்தூள் போடணும் அப்படின்னாக்கா அந்த தூள் கூடவே தனியா, மற்ற இதர பொருட்கள் அதெல்லாம் போட்டு அரைச்சி அதெல்லாம் பயன்படுத்துவாங்க.
ஆமாங்க. எல்லாமே எல்லாமே பயன்படுத்தி தான் நம்ம வந்து ப்ராடக்டாக கொண்டு வரோம்.
ஆமாங்க.
ஆமாம்.
இப்போ சாதாரணமாக வீடுகளில் செய்கிறதுக்கும் இந்த மாதிரி வணிக முறையில் வெளியில் விற்பனைக்கு செய்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ
அதற்கு என்னென்னலாம் நம்ம பார்த்து செய்யணும், என்னென்னலாம் அதுக்கு தேவைப்படுங்க? பெரிய அளவில் செய்யணுன்னா எப்படி செய்கிறது?
ஆமாங்க சார். இப்போ வந்துட்டு சாதாரணமாக வீட்டில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா, இப்போது இனிஷியலாக அவங்க வந்து ஃப்ரீயாக இருக்கணும். அதை எல்லாமே பக்காவாக நல்லா ட்ரை கண்டிஷனில் வச்சு அரைச்சி பதம் பார்த்து இது பண்ணணுன்றது அவங்களுக்கு டைம் அவைலபிலிட்டி இருக்கணும். இந்த டைம் அவைலபிலிட்டியில் ப்ளஸ் அவங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாக கிடைக்கணுன்றதுனால நம்ம வந்துட்டு நம்மக்கிட்ட சோலார் ட்ரையர் இருக்குது. ஸோ இதை வச்சு யூஸ் பண்ணிவிட்டு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரை கண்டிஷனில் பக்காவாக ரோஸ்ட் பண்ணி நம்ம ஹோம்மேட் குவாலிட்டியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ம். அதாவது இதற்கு முன்பாக நம்ம வந்து பெரும்பாலும் இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்து அங்கங்கே வீடுகளில் இந்த மாதிரி அரைச்சிக்குவாங்க.
ம்.
மிளகாத்தூள் வந்து அரைச்சி அதை பயன்படுத்துவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆனால் இப்போ காலம் காலச்சூழல் வந்து மாறிட்டுருக்கு.
ஆமாங்க.
எல்லாமே வந்து உணவுப் பொருட்களை வெளியிலேருந்து இன்ஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி மாறிட்டு வருது.
ஆமாங்க.
எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் வந்துருச்சு இல்லைங்களா?
ஆமாங்க.
அதனால் இந்த மாதிரி தனியாக ஒரு மிளகாத்தூள் ஆகட்டும், இந்த மசாலா பொடி ஆகட்டும், உணவு சமைப்பதற்கு தேவையான பொருட்களையோ அல்லது உணவையோ அதை நாம் செய்து அதை விநியோகம் செய்தால் அதற்கு நல்ல விற்பனை வாய்ப்புகள், சந்தை வாய்ப்புகள்லாம் இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாக சார். நம்ம வந்து குவாலிட்டியாக கொடுக்குறோம்.
ம்.
ரெண்டாவது ஒரு ஃபார்ம்லேருந்து பக்கா ப்ராடக்ட்டை நம்ம வெளியே வருது கொடுக்குறாங்கன்னும் போது மக்கள் வந்து ஈஸியாக அதை வந்து அக்சஸ் பண்ணுறாங்க, அதை தேடியும் வராங்க.
ம். ம்.
ஸோ ஏன்னா வந்துட்டு ஃபார்ம்லேருந்து வருது, இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனால் அவங்க வந்து இதை நம்ம ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
ம். இல்லை, ஃபார்ம்லேருந்து வருதுன்னா இப்போ மிளகா வந்து எடுத்து அதிலேருந்து நீங்கள் செய்கிறீங்க, அல்லது வந்து மிளகாயை வாங்கி செய்யணும் இல்லைங்களா?
ம். ஆமாம்.
இதுதான்.
தற்சமயம் இப்போ நாங்கள் பண்ணக்கூடிய மிளகா வந்து நமக்கு தேவையானதாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம வெளியிலேருந்து வாங்குகிறோம்.
ம்.
நம்ம ஃபார்ம்லேயே வந்து யூனிட் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா ட்ரை கண்டிஷனில் பண்ணி சோலாரில் வச்சு பண்ணுறதுனால ஒரு எஃபெக்டிவாக இருக்குது.
ம். அது இந்த தரத்தை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்குங்க?
நமக்கு நம்ம டெக்னிக்கலாக நமக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும்னா நம்ம இன்ஸ்டியூட்டில் கனெக்ட் பண்ணி நான் சப்போர்ட் வாங்கிக்கிறோம்.
அதாவது உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரிக்கு அங்கே வந்து நீங்கள் பயிற்சி பெற்றிருக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாங்க சார். இப்போ நம்ம இன்குபேஷன் மெம்பராக ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ அது சம்மந்தமாக நமக்கு ஃபுட் சம்மந்தமாக லைசன்ஸ் வாங்குறது ஆல்ரெடி நம்ம லைசன்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு ப்ராப்பர் லைசன்ஸோடு தான் நம்ம மூவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது சம்மந்தமாக ஃபர்தராக நமக்கு ட்ரைனிங் அதனாலனா நம்ம இங்கே வாங்கிக்கிறோம் சார்.
ம். இங்கே என்னென்ன பயிற்சிகள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, என்ன இங்கே தெரிஞ்சுக்கிட்டீங்க, கற்றுக்கிட்டீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆக்சுவலாக இப்போ வந்துட்டு இதுக்கு முன்னாடியே நம்ம எல்லா ட்ரைனிங்கும் நெஃப்டம் தஞ்சாவூரில் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் ஃபர்தராக இப்போ மில்லட் ஓரியன்டாக நமக்கு மில்லட்லேருந்து ப்ளஸ் மற்ற ப்ராடக்ட் இப்போ மசாலா மட்டும் இல்லாமல் பால் சம்மந்தமாக ப்ராடக்ட் பண்ணணுன்ற ஒரு கான்செப்டில் தான் இங்கே பண்ணோம். இன்னும் ப்ராடக்ட்டை இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை.
ம்.
ஃபர்தராக அதை பண்ணுவோம் சார்.
ம். மில்லட்னா அதாவது சிறுதானியங்கள் இல்லைங்களா?
சிறுதானியங்கள். ஆமாங்க சார்.
இப்போ ராகி, கம்பு, சோளம், திணை, வரகு, சாமை இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடியது சிறுதானிய பொருட்களை செய்யலாம்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அதில் என்னெல்லாம் செய்ய முடியும், என்னெல்லாம் செய்யலான் இருக்கீங்க?
இப்போ ஹெல்த் மிக்ஸ் அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை வந்து மில்லட் ஓரியன்ட், இப்போது பனானா வித் மில்லட் எல்லாமே சேர்த்தோம்னா அது ஒரு நல்ல ப்ராடக்டாக நம்ம அதை பிளான் பண்ணுறோம் சார். பனானாவோட ஹெல்த் மில்லட் ப்ராடக்ட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பலாப்பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த பலாப்பழத்துலேருந்து நமக்கு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணணுன்றது நம்மளுடைய ஃப்யூச்சர் பிளானாக இருக்குது.
ம்.
ஸோ அதிலிருந்தும் நம்ம ப்ராடக்ட் பண்ணுற ஐடியாவில் இருக்கோம் சார்.
ம். ம். பலாப்பழத்துலேருந்து என்னெல்லாம் செய்யலாங்க வேல்யூ அடிஷன்?
அதில் வந்துட்டு மெயினாக வந்து சப்பாத்தி மாவு மெயினாக பண்ணுறாங்க சார்.
ம்.
ஸோ அது ஒரு நல்ல டிமாண்டாக இருக்குது அப்படின்றது இருக்குது.
தெரிய வந்திருக்கு.
ஆமாங்க சார்.
ம்.
ஸோ அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்யூச்சரில்.
ம்.
ஸோ அதை அந்த மாதிரி ஐட்டம் பண்ணணும் அப்படின்றது பிளான் சார்.
ம். இது தவிர இப்போது மில்லட்ஸ் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா, சிறுதானியங்கள்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
சிறுதானியங்களில் என்னெல்லாம் செய்யலான் இருக்கீங்க?
நம்ம சிறுதானியத்தோட சிறுதானியம் ப்ளஸ் வந்துட்டு
சிறுதானியம்னா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சிறுதானியம் மட்டும் எடுத்து செய்யலான் இருக்கீங்களா, இல்லை என்ன செய்யலான் இருக்கு?
இல்லை மல்டி மில்லட் தான் நம்ம பிளான் பண்ணுறோம் சார்.
ம். ம். ம்.
ஏன்னா சிங்கிள் ப்ராடக்ட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இட்லி தோசை மாவு வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கண்டிஷனில் கொடுத்துருவோம் சார்.
ம்.
ட்ரை கண்டிஷனில் கொடுத்தோம்னா அவங்க வந்து நைட்டில் அதை ஜஸ்ட்டு சோக் பண்ணிவிட்டு காலையில் வந்து டேரெக்டாக இட்லியோ இல்லை தோசை மாவோ ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணுறோம்.
ம். ம். சரிங்க.
இது ஆல்ரெடி மார்க்கெட்டில் ஒரு சில ப்ராடக்ட் இருக்குது, இருந்தாலுமே நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம ப்ராடக்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
ம். ம். இப்போ இட்லிக்கு தேவையானது அது இந்த மில்லட்டில் இல்லைங்களா, சிறுதானியங்களில் அதை அரைச்சி அந்த மாவு இப்போது ஆமாம் சாதாரணமாக உளுந்து அரிசியெல்லாம் போட்டு இப்போது செய்து வீடுகளில் வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
மில்லட்டில். ஆமாம் ஆமாங்க சார்.
இப்போ கடையிலேயே வந்து மாவு வாங்கி வீட்டில் இட்லி செய்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ சிறுதானியங்களில் அதே போல் மாவு வந்து செய்யலாங்கிறீங்க.
ரெடி ஃபார்மேட்டில் கொடுத்தோம்னா அதை நாம் ஜ நைட்டில் சோக் பண்ணிவிட்டு காலையில் எழுந்துச்சி நம்ம அதை இட்லியோ தோசையோ ரெடி பண்ணி பண்ணிக்கிற மாதிரி சார்.
ம். அதுக்கு என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டியிருக்கும்? அது ஒரு யூனிட் மாதிரி ஆரம்பித்து செய்கிறதுனா என்னெல்லாம் தேவைப்படும், எதெல்லாம் கவனிக்கணும்,
அதுக்கு நமக்கு பேசிக்காக வந்து மில்லட் வந்து நல்லா கண்டிஷனாக நல்ல அதனுடைய நல்லா க்ளீனாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. மில்லட்டுனாவே அது ஈஸியாக மண் அதிகமாக அதுலேருந்து நம்ம க்ளீனாக அதை நம்ம எஃபெக்டிவாக யூஸ் பண்ணி அதை வச்சுக்கணும். அதை வந்து பவுடர் பண்ணி பக்கா கண்டிஷனில் அதை வந்துட்டு க்ளீன் பேக்கிங் பண்ணிவிட்டு அதை ரேஷியோஸ் இருக்குது சார். அந்த ரேஷியோ படி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா ஸோ அது வந்து ஒரு சில ப்ராடக்ட்டை வந்து இப்போ மில்லட்னா ராகி இவ்வளோ பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் மற்ற மில்லட்டெல்லாம் இப்போ கம்பு இதெல்லாமே வந்துட்டு பர்சன்டேஜ் யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து கரெக்டான ஒரு மெத்தடில் நம்ம பேக்கிங் பண்ணிவிட்டு கொடுக்கும்போது அதை சோக் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியான ஒரு ஒரு சிலது ஹார்டாக இருக்கும்.
என்ன ரேஷியோங்க, எப்படி? ம். ம்.
அந்த ரேஷியோ மாறிச்சுன்னா ஹார்டாக இருக்கும், அவங்களால சாப்பிட முடியாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி கண்டிஷனில் இல்லாமல் பக்கா ரேஷியோஸோடு கொடுத்தோம்னா அவங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் சார்.
ம். ம். அதேபோல் இப்போ தனியாக ராகி மட்டும் எடுத்து எதுவும் செய்யலாங்களா?
ராகி வந்து நம்ம ஜஸ்ட் அது ரீபேக்கிங் பண்ணுறோம், பவுடர் பண்ணி நம்ம பிராண்டிங்கில் பண்ணுறோம் சார்.
ம். ம்.
ஸோ அதை டேரெக்டாக யூஸ் பண்ணுற மாதிரி தான்.
ம்.
ஆமாம்.
அதில் என்ன கவனிக்க வேண்டியிருக்குங்க? அது வந்து தரமாக இருக்கணும் அப்படின்னாக்க அது ட்ரையாக இருக்கணும், அது கெட்டு போகாமல் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்கெலாம் என்ன?
ராகியை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக கெட்டு போகாது.
ம்.
அது மண் இல்லாமல் க்ளீனாக வச்சுட்டு அதை நம்ம பவுடர் பண்ணி பேக்கிங் பண்ணுறது தான்
ம்.
அதேபோல் அந்த ஈரப்பதம்லாம் பார்க்க வேண்டியிருக்கும் இல்லைங்களா?
அது இனிஷியலாகவே அதை ட்ரை பண்ணிவிடுவோம் சார்.
ம்.
இனிஷியலாக ட்ரை பண்ணிவிட்டு நம்ம பேக்கிங் பண்ணி வச்சிட்டாவே ஒரு இடத்துல அது நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும்.
ம். இப்போ ட்ரை பண்ணுறதுக்கு அப்படின்னாக்க அதுக்கு என்ன தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குங்க?
நமக்கு சோலார் ட்ரையர் நம்ம யூஸ் பண்ணுறோம் சார்.
ம்.
அது சோலார் ட்ரையர் நம்ம ஈஸியாக நார்மலாக வெயிலில் காய வைக்கிறதுக்கும் சோலார் ட்ரையரில் காய வைக்கிறதுக்கும் அந்த டஸ்ட்டெல்லாம் அதில் நமக்கு படியாது.
ம். ம். ம்.
அது க்ளோஸ்டு இதுதான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம அதில் காய வைக்கும்போது நமக்கு எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாமல் கிளியராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ராசஸிங் எடுத்துக்கும் போது ப்ராடக்ட் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும்.
சோலார் ட்ரையருங்கிறது அந்த அமைப்பை எப்படி நீங்கள் அமைச்சிருக்கீங்க?
சோலார் ட்ரையர் போடணும் அப்படின்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபார்மர் வந்துட்டு அவருடைய ப்ராடக்டை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகணும் போது கவர்மெண்ட்டுமே வந்து அதுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. அந்த பர்டிகுலர் ஏரியா அக்ரி டிபார்ட்மெண்ட்டை அப்ரோச் பண்ணோம்னா அதுக்கான ஃபெசிலிட்டேட் பண்ணி தருவாங்க சார்.
ம். சரிங்க. இப்போ இது தவிர வேறு என்ன செய்யலான்னு இருக்கீங்க? டீ பேக் அந்த மாதிரிலாம்?
ஆ டீ பேக்லாம் வந்துட்டு இப்போது இனிஷியலாக நம்ம வந்து சங்குப்பூ வித் லெமன் கிராஸை பேஸ் பண்ணி டிப் டீ பண்ணிகிட்ருக்கோம் சார். அது நல்ல ஒரு டிமாண்டட் ப்ராடக்டாக இருக்குது, மார்க்கெட்லேயும் நல்ல மூவிங்கில் இருக்குது.
ம். அதாவது இப்போ டீ அப்படிங்கும்போது டீ தூள் வாங்கி அதை வந்து டீயாக நம்ம வந்து கலக்கி அதை செய்து நம்ம பருகிறது உண்டு.
ஆமாங்க சார். அந்த மாதிரி ஆமாம்
இது தவிர இப்போது அந்த டீ தூளை ஒரு பாக்கெட்டில் அடைச்சி பேகு இல்லைங்களா?
ம் ஆமாம் சார். இது ரெடி ஃபார்மேட்டில் dip tea format, dip tea format சொல்லுவாங்க.
ஆமாம். ஆமாம்.
ஸோ இதில் வந்துட்டு நம்ம வந்து ஜஸ்ட்டு ஹாட் வாட்டரில் டிப் பண்ணி தேவைப்பட்டால் லைட்டு லெமனை ஜஸ்ட்டு புழிஞ்சாவே போதும் சார்.
ம். ம்.
அது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நமக்கு வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது.
ம்.
ஸோ இது வந்து இது இனிஷியலாக நம்ம இது பண்ணுறோம். இதுக்கப்புறம் ஃபர்தராக டிப்டியில் நிறைய முருங்கா பேஸ் பண்ணி பண்ணணுன்றது நம்ம பிளான் பிளான்
அதில் என்ன டீ தூளும் கலந்துருக்குங்களா?
இல்லை இல்லை சார், ஜஸ்ட்டு டீ தூள் கிடையாது.
டீ தூள் கிடையாது. அந்த கான்செப்ட் அந்த மாதிரி இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஆமாம். ம்.
லெமன் கிராஸும் வித் சங்குப்பூ ரெண்டு மட்டுமே தான் இருக்கும்.
ம்.
வேறு எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லை.
ம்.
ஜஸ்ட் இது மட்டும் ட்ரை பண்ணி போடுறோம் பண்ணியிருக்கோம் சார்.
எ எப்படி அதை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க? இப்போ லெமன் கிராஸும் சங்குப்பூவும் சேர்த்து இந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறது அது.
நமக்கு சங்குப்பூ பெனிஃபிட் ஆல்ரெடி தெரியும்.
ம்.
ஸோ லெமன் கிராஸும் அதை பற்றி நமக்கு வந்து ஃபார்மிங் பண்ணுறோம்.
ம்.
ஸோ ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி பண்ணால் எப்படி எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும்னும் போது அதை டெஸ்ட் பண்ணும்போது நமக்கு பக்கா ரிசல்ட் இருந்துச்சு. ஸோ அதை நம்ம அப்படியே ப்ராடக்டாக கொண்டு வந்துட்டோம் சார்.
ம். கொண்டு வந்திருக்கீங்க.
கொண்டு வந்திருக்கோம்.
அது விற்பனையெல்லாம் எப்படி இருக்குங்க?
நல்ல மூமெண்ட்டு சார்.
அப்படிங்களா?
ஆமாங்க சார்.
ம். இதற்கு முன்பு அந்த மாதிரி இருக்குங்களா பொருள் மார்க்கெட்டில்?
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
அதாவது லெமன் கிராஸ் தனியாக சேல் ஆகும், சங்குப்பூ தனியாக சேல் ஆகிட்டு இருக்குது.
ம். ம்.
நம்ம தான் வந்து டிப்பில் இந்த மாதிரி கொண்டு வரும்போது ரெண்டும் கம்பைன் பண்ணி பண்ணுறது நம்ம புதுசாக பண்ணியிருக்கோம் சார்.
ம். அது இப்போது இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரம் அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நீங்கள் புதிது புதிதாக இந்த மாதிரிலாம் ஆரம்பித்து செய்துட்ருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ம். அதற்கு அந்த தொழில்நுட்பங்கள்லாம் பயன்படுத்த வேண்டியிருக்கும் இல்லைங்களா? பல தொழில்நுட்பங்கள்லாம் பயன்படுத்தி செய்தால் தான் அதை வந்து வெற்றிகரமாக செய்ய முடியும். ம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை எப்படி செய்கிறீங்க?
அதுக்கு நம்ம வந்துட்டு இன்ஸ்டியூட்டுடைய சப்போர்ட் எடுத்துக்கிறோம் சார்.
ம்.
ஃபுட் அண்ட் டைரி டெக்னாலஜினுடைய இன்ஸ்டியூட் வந்துட்டு இதை வந்துட்டு இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டை நம்ம சேர்க்கறதுனால ஏதாவது பெனிஃபிட் இந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்றத இங்கே டெக்னிக்கல் சப்போர்ட் எடுத்து அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ப்ராடக்ட்டே வெளியே சார்.
ம். ம். ம்.
டெஸ்டிங் கொடுத்து ப்ராப்பராக வந்துட்டு டெஸ்ட் போட்டு வச்சு நியூட்ரிஷன் ஃபேக்ட் எல்லாமே செக் பண்ணிட்டதுக்கப்புறம் தான் நம்ம ப்ராடக்ட்டை வெளியே கொண்டு வரோம் சார்.
ம். ம்.
அதேபோல் இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சேதாரத்தை, அந்த உணவுப் பொருள் சேதாரத்தை வந்து குறைக்கணும். அதேபோல் தரமான உணவுப் பொருட்களை விநியோகம் செய்யணும் அப்படிங்கிறது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க சார். மார்க்கெட்டில் நமக்கு வந்துட்டு இனிஷியலாகவே நம்ம மைண்ட் செட் எப்படின்னா, ஃபுட்டில் வந்து எந்த ஒரு அடல்ட்ரேஷனும் இல்லாமல் நல்ல ப்ராடக்ட் வந்து ரீச் ஆகணுன்றது நமக்கு பேசிக்காக மைண்ட் செட்டு.
அதை எப்படி எந்த வகையில் செய்ய முடியுதுங்க? ம்.
ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வர ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ஸோ அந்த நோக்கத்துலேயே நம்ம பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ம். தரமாக இருக்கணும் அப்படின்ட்டு.
தரமாக இருக்கணுன்றது தான் நம்மளுடைய எய்ம் சார்.
ம். தரத்தை வந்து அதை கடைபிடிக்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம வந்து செய்ய வேண்டியிருக்குங்க? எப்படி அந்த தரத்தை நீங்கள் வந்து பராமரிக்கிறீங்க?
நமக்கு நம்ம வாங்கக்கூடிய ப்ராடக்ட்டை வந்து வெண்டர் சைட்லேருந்து கிளியராக செக் பண்ணி நம்ம ப்ராப்பராக நம்பகத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு அந்த பர்டிகுலர் சப்ளையரை பார்த்து வாங்கக்கூடியது முக்கியமான.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த ஃபார்மர்ஸ் ஓரியன்ட் அவங்கக்கிட்ட தான் டேரெக்டாக நம்ம எல்லாமே ப்ரொக்யூர் பண்ணுறோம்.
ம்.
ஸோ தரமான மூலப்பொருள் வேணும்.
தரமான மூலப்பொருள் வேணும். ம்.
ஸோ அதுலேருந்து தான் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது சார்.
ம். அப்புறம் வேறு என்ன தரத்தை பராமரிக்கிறதுக்கு வேறு என்ன செய்ய வேண்டியிருக்குங்க?
நம்ம வந்து ஒவ்வொரு இதுக்கும் நம்ம வந்து டெஸ்டிங் கொடுத்துருவோம். டெஸ்டிங் கொடுத்து அதில் தரத்தை அப்பயே செக் பண்ணிவிடுவோம். ஏதாவது டிவியேஷன்ஸ் இருக்கும்போது நம்ம அதை வந்து ப்ராசஸை கொண்டு போக மாட்டோம். ஸோ ஒவ்வொரு இதுக்கும் நம்ம டெஸ்டிங் கொடுத்து தான் நம்ம ப்ராடக்டே வெளியே கொண்டு வரோம் சார். ஸோ தர டெஸ்ட்
டெஸ்டிங்கில் என்ன மாதிரியான டெஸ்ட்டு செய்வீங்க? அது எங்கே கொடுப்பீங்க?
நியூட்ரிஷன் நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து நோட்டிஃபை பண்ணக்கூடிய அந்த தர தர இது பண்ணியிருக்காங்க இல்லையா, அதில் தான் வந்து நம்ம கொடுத்து அந்த டெஸ்ட் போட்டு வச்சு தான் அவங்க ஓகே பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ப்ராசஸே மூவ் பண்ணுவோம் சார்.
தர நிர்ணயங்கள் இருக்கும். ம். ம். அதனால் அந்த வகையில் நீங்கள் வந்து அந்த தரத்தை பராமரிக்கிறீங்க.
தரத்தை வந்து நம்ம ஸ்டாண்டர்ட் பண்ணி பண்ணலாம் சார்.
இப்போ அடுத்ததாக இப்போது வேறு என்ன செய்யலான் இருக்கீங்க? இப்போ புதிய புதிய அந்த நுட்பங்கள், புதிய பொருட்கள், உணவுப் பொருட்கள், புதிய வடிவில் இல்லைங்களா? புதிய வடிவத்தில், புதிய கலவையில் அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இன்ட்ரடியூஸ்.
ஆமாம், நம்ம மில்லட் மில்லட்டில் தான் நம்ம அதிகமாக ப்ராடக்ட் பண்ணணும் அப்படின்றது ஒரு மைண்ட் செட்டு. ஸோ அது சம்மந்தமாக ட்ரைனிங் அப்ரோச் பண்ணியிருக்கோம் சார்.
ம்.
ஸோ அதில் புதுசாக பண்ணணுன்றது நம்ம நோக்கமாக இருக்குது.
ம். அதில் என்னெல்லாம் செய்யலான் இருக்கீங்க?
பேசிக்காக வந்து இட்லி அண்ட் தோசை மிக்ஸு பண்ணணுன்றது, அதுக்கப்புறம் ஹெல்த் மிக்ஸ்.
ம். ம். ஹெல்த் மிக்ஸ்னால் எல்லாத்தையும் சேர்த்து பொடியாக அரைச்சி அதை வந்து கொடுக்கறது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அதற்கு வந்து தேவையான ஆலோசனைகள், பயிற்சிகள் இதெல்லாம் எடுத்துகிட்டு செஞ்சால் நம்ம வெற்றிகரமாக செய்யலாம்.
வெற்றிகரமாக கண்டிப்பாக பண்ண முடியும் சார்.
ம். இந்த மாதிரி இன்னும் பல இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி உணவு தொழிலில் ஈடுபடணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை என்னங்க?
மெயினாக வந்துட்டு என்ன ப்ராடக்ட் பண்ண போகிறோன்றது கிளியராக அவங்க மைண்ட் செட்டை வச்சுட்டு அது சம்மந்தமாக கவர்மெண்ட் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை வந்து கரெக்டான முறையில் யூஸ் பண்ணிவிட்டு ஸோ பண்ணுறதுன்றது நல்லது சார். பண்ணணுன்னா அவங்க இண்டிவிஜுவலாக ட்ரை பண்ணுறது இல்லாமல் கவர்மெண்ட்டுடைய சப்போர்ட் எடுத்து பண்ணாங்கன்னா ஸோ நல்லா எஃபெக்டிவாக பண்ணலான்றது என்னுடைய நோக்கம்.
ம். கவர்மெண்ட் சப்போர்ட்னா திட்டங்கள் சொல்கிறீங்களா? அரசாங்க திட்டங்கள்.
ஆமாங்க சார். ஆமாம், கவர்மெண்ட்டில் வந்துட்டு இப்போது தொழில் தொடங்கணும் போது அவங்க சைட்லேருந்து இந்த மாதிரியான யங்ஸ்டர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ம். என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்குங்க?
அதில் வந்துட்டு இப்போது பிஎம்எஃப்எம்இன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது சார்.
ம்.
அதில் நான் பெனிஃபிட் ஆனதை பற்றி சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நீட்டு அந்த மாதிரி நான் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ அதை வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணுன்றது அவங்களுடைய.
ம். பிஎஃப்எம்ஐயில் நீங்கள் எப்படி பயனடைஞ்சீங்க?
ஏன்னா அக்ரி டிபார்ட்மெண்ட் அப்ரோச் பண்ணேன் இனிஷியலாக.
ம்.
அவங்க தான் வந்து இந்த ஸ்கீம் இருக்குது, ஸோ இதை நீங்கள் அவைல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு அப்ரோச் பண்ணாங்க.
ம். அந்த ஸ்கீம் பற்றி என்ன சொன்னாங்க அதில்?
அதில் வந்துட்டு இனிஷியலாக பண்ணும்போது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு ப்ராடக்டை பேஸ் பண்ணி இது இருக்குது.
ம்.
ஸோ நம்ம டிஸ்ட்ரிக்கு தால் சம்மந்தமாக பண்ணலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வரும்போது நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த ஸ்கீமை அவைல் பண்ணி அது மூலிமா நம்ம செட்டப் பண்ணியிருக்கோம் சார் யூனிட்டை.
ம். ம்.
அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சப்சிடி நமக்கு கவர்மெண்ட்டு தராங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்கீம்ஸு நம்ம அவைல் பண்ணது மூலிமா மார்க்கெட்டிங் சப்போர்ட் வரைக்குமே அவங்க நமக்கு பண்ணுறாங்க.
ம். ம்.
எங்காவது எக்ஸிபிஷன் அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணும்போது நம்ம ப்ராடக்டை வந்து டிஸ்பிளே வைக்கிற மாதிரி நமக்கு ஃபெசிலேட் பண்ணி தராங்க. ஸோ அது மூலிமா நம்ம ப்ராடக்ட் ரீச் கிடைக்கும்.
ம். அதனால் இந்த மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்க தொழில் முனைவோருக்கு போதுமான அளவுக்கு இந்த தொழில்நுட்பங்கள் இருக்குது. அதே போல் அரசினுடைய திட்டங்கள் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க சார், கண்டிப்பாக.
ம். அதை பயன்படுத்தி
அது கண்டிப்பாக அவங்க வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணாங்கன்னா ஸோ அடுத்த லெவல் போகிறதுக்கு யூஸ்.
ம். இது தொடர்பாக வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
யங்ஸ்டர்ஸ் வந்து பிஸ்னஸ்னு வந்துட்டால் அதுக்குன்னு நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது, நிறைய கவர்மெண்ட் சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இது கரெக்டான முறையில் அவைல் பண்ணணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
இதுவரை மசாலா பொருட்கள் தயாரிப்பு நுட்பங்கள் பற்றி திருவள்ளூர் மாவட்டம் மணலி K .ராஜேஷ் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை. சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான்.
சேமியா நூடில்ஸ் ரவை மைதா நீ கேளையா தேடி உண்ண சுவைதான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர் சத்து நிறைய இதில் தான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர் சத்து நிறைய இதில் தான். பி உயிர் சத்து நிறைய இதில் தான். ஆ சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை.
கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் குறித்து தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் துறை இயக்குனர் சு அமிர்தஜோதி அவர்கள் விடுக்கும் செய்தி.
அன்பார்ந்த கால்நடை விவசாயிகளே, கோமாரி நோய் என்பது இரட்டை குளம்பின கால்நடைகளை தாக்கி மாட்டினம், ஆட்டினம், பன்றி இனங்களில் கொப்புளங்களை ஏற்படுத்தும் நச்சுயிரி தொற்று நோயாகும். இந்நோய் பசுவினத்தை அதிகம் தாக்குகின்றது. நோய் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் அதிக காய்ச்சல் ஏற்படும், அசை போடாது, வாயில் உமிழ்நீர் வடிந்து கொண்டிருக்கும், வாயின் உட்புறங்களிலும் நாக்கின் ஓரமும் பல் ஈறுகளிலும் சிறு கொப்புளங்கள் தென்படும். கால்களின் குளம்புகளுக்கிடையிலும் கொப்புளங்கள் உருவாகி பின்னர் புண்களாக மாறிவிடும். கறவை மாடுகளில் மடியிலும் மடிக்காம்புகளிலும் சிறு கொப்பளங்கள் ஏற்படும். பாதிக்கப்பட்ட கால்நடைகளின் பாலினை குடிக்கும் கன்றுகள் இறந்துவிடும். இந்நோயினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் மலட்டுத்தன்மை ஏற்படும். பால் உற்பத்தி குறைந்து விவசாயிகளுக்கு அதிக அளவில் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் கோமாரி நோய் தடுப்பூசி பணி தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் கோமாரி நோய் தடுப்பூசி பணி முழு முனைப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை நான்கு சுற்றுகள் கோமாரி நோய் தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இந்த வருடம் ஜூன் மாதம் பத்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் பத்தாம் தேதி வரை தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் ஐந்தாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணி அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்று வருகிறது. மாநிலத்தில் தகுதியுள்ள நான்கு மாத வயதிற்கு மேற்பட்ட தொண்ணூறு லட்சம் பசு மற்றும் எருமை மாட்டினங்களுக்கு தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. மத்திய அரசின் அறிவுரைக்கிணங்க அனைத்து மாட்டினங்களுக்கும் காது வில்லைகள் போடப்பட்ட பின்னரே தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்படும். கால்நடை பராமரிப்பு துறையில் பணிபுரியும் களப்பணி அலுவலர்கள் கிராம சபை கூட்டங்களின் மூலம் செயல் திட்டத்தை விளக்கி கூறுவார்கள். அதன்படி கோமாரி தடுப்பூசி பணி உங்கள் கிராமங்களில் இலவசமாக மேற்கொள்ளப்படும். ஆகவே கால்நடை விவசாய பெருமக்கள் கோமாரி தடுப்பூசினை உங்கள் மாட்டினங்களுக்கு தவறாது செலுத்தி கொடிய நோயான கோமாரி நோயிலிருந்து காத்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமா. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும், கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது, நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது மிரண்டு படுத்து விடும். நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. வந்த பின் ஓடாமே வருமுன் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்தே செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
இயற்கை சாயம் தரும் மரங்கள். இந்தியர்கள் பழங்காலம் தொட்டே இயற்கை சாயமிடுதல் எனும் கலையில் முன்னோடிகளாக திகழ்ந்து வருகின்றனர். இயற்கை சாயங்கள் வண்ணத்தின் பயன்பாட்டை பல்வேறு பொருட்களின் உற்பத்தியில் வெளிப்படுத்துகின்றன. இயற்கை சாயங்கள் நச்சு விளைவுகள் அற்றவை. மேலும் சுற்றுச்சூழலுக்கு எவ்வித தீங்கும் ஏற்படுத்துவதில்லை. இந்தியாவில் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தாவரங்கள் இயற்கை சாயங்களை அளிக்கின்றன. இயற்கை சாயம் அளிக்கும் மரங்கள் பல. அவை பல்வேறு மருத்துவ குணங்களும் கொண்டவையாகும். கிபி நான்காம் நூற்றாண்டில் அவுரி செடியின் மூலம் கருநீல சாயமும் ஒரு வகையான பூண்டு செடிகள் மற்றும் மஞ்சட்டி என்னும் மரங்களின் மூலம் நீல நிற சாயமும் பெறப்பட்டன. மரங்களின் விதைகள், வேர், இலை, பூ, பழம், பட்டை மற்றும் கட்டைகளில் இருந்தும் இயற்கை சாயங்கள் கிடைக்கின்றன. சாயங்களின் கண்டுபிடிப்பு காலம் தாழ்த்தி இருப்பினும் அவற்றின் பயன்பாடானது மக்களின் வாழ்வில் தொன்று தொட்டு காணப்படுகின்றன. சாயமிடுதல் எனும் கலை மக்களின் வாழ்வில் தொன்று தொட்டு தோன்றியது. பழங்கால மக்கள் மரத்தின் பூ, பழம் மற்றும் விதைகளை பிழிவதன் மூலமாகவும் அவற்றை துணிகளோடு உரசுதலின் வாயிலாகவும் சாயமிட்டுள்ளனர். பின்னர் நாகரிக வளர்ச்சியால் அவற்றை உலர்த்தி காய வைத்து அரைத்து அந்த பொடிகளை வைத்து பல்வேறு பொருட்களை சாயமிட்டுள்ளனர். மேலும் சிலர் சாயமிட வேண்டி துணிகளை சாயப்பொடிகள், அதாவது இயற்கையாக பெறப்பட்ட துகள்களோடு நீர் சேர்த்து கொதிக்க வைப்பதன் மூலமாகவும் சாயமிடுதலை சிறப்பாக செய்தனர். இதற்காக வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து பல்வேறு வகையான மரங்களில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சி முடிவுகளை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். செந்தூரம் என்பது ஃபிக்ஸா ஒரேனெல்லா என்ற மரத்தின் விதையிலிருந்து பெறப்படும் சாயமாகும். இம்மரத்தின் விதையிலிருந்து ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிற சாயமானது கிடைக்கின்றது. தைல மரத்தின் பட்டையினை கார கரைசலுடன் சேர்த்து கொதிக்க வைக்கும் போது அடர் மஞ்சள் மற்றும் பழுப்பு நிறத்தில் சாயமானது பெறப்படுகிறது. தாவரத்தின் பூக்கொம்பிலிருந்து ரோஸ் நிறத்தில் சாயம் பெறப்படுகின்றது. ஹைபிஸ்கஸ் தாவரத்தின் பூக்காம்பிலிருந்து ரோஸ் நிறத்தில் சாயம் பெறப்படுகின்றன. இத்தாவரத்தின் பூக்காம்பிலையை நீருடன் சேர்த்து கொதிக்க வைக்கும்போது ரோஸ் மற்றும் இளஞ்சிவப்பு நிறத்தில் சாயமானது கிடைக்கின்றது. மாமரத்தின் இலையை சோடியம் பைகார்பனேட் கரைசலுடன் சேர்த்து கொதிக்க வைக்கும்போது பச்சை மற்றும் மஞ்சள் நிற சாயமானது பெறப்படுகிறது. பாதாணிக்காய் மரத்தின் முதிர்வு அடையாத செந்நிற இலையினை சோடியம் பைகார்பனேட் கரைசலுடன் சேர்த்து கொதிக்க வைக்கும்போது இளஞ்சிவப்பு சாயமானது பெறப்படுகிறது. பூக்கும் தாவர வகையை சார்ந்த கடுக்காய் மரத்தின் காயினை உடைத்து கார கரைசலுடன் சேர்த்து கொதிக்க வைக்கும்போது பச்சை மற்றும் மஞ்சள் நிற சாயமானது பெறப்படுகிறது. உலர்ந்த தேக்கு மர இலையினை நீருடன் சேர்த்து கொதிக்க வைக்கும்போது அடர் பழுப்பு நிறம் மற்றும் கருப்பு நிறத்தின் சாயமானது கிடைக்கிறது. குதிரை பிடுக்கன் மரத்தின் விதையை கார கரைசலுடன் சேர்த்து கொதிக்க வைக்கும்போது செந்நிற சாயமானது கிடைக்கிறது. எனவே விவசாயிகளே, விவசாய நண்பர்களே, சாயம் தரும் மரங்களை வளர்த்து பயன்பெறுவோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி எஸ் கண்ணன்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.